Olipedia வெளியிடும் ஒலிப்புத்தகம் புலித்தோல் போர்த்திய மாடுகள். ஆசிரியர் சு. சமுத்திரம். குரல் வெண்பா. ஒலிப்புத்தகம் உரிமம் கிரியேட்டிவ் காமன்ஸ். எல்லோரும் கேட்கலாம், பகிரலாம். இந்த மின்னூலுக்கு பங்களித்த தமிழ் விக்கி மூலம் பங்களிப்பாளர்களுக்கு நன்றி. வணக்கம் அண்ணே, வணக்கம் அக்கா. ஊனுருகி பேசியது போல் வாசலுக்கு வெளியே உடல் குழைத்து நின்ற அந்த இளைஞனை பார்த்ததும் வெளியே பால்கனியில் நின்ற அந்த அம்மா அவன் வணக்கத்தை ஒரு சின்னச் சிரிப்போடு ஏற்றுக்கொண்டு உள்ளே வந்தாள். நாற்காலியில் காயப்போட்ட துண்டு துக்கடாக்களை எடுத்துக்கொண்டே படுக்கை அறையில் எதையோ படித்துக் கொண்டிருந்த கணவனை உசுப்பினாள். எதுவும் பேசாமல் வாசல் பக்கமாக அவள் மோவாயை நீட்டிய போது மயில்நாதன் வெளியே வந்தார். அந்த இளைஞனை அடையாளம் காண்பது போல் விழி உயர்த்தி பார்த்தார். அதற்குள் அந்த இளைஞன் பாசமழை பொழிந்தான். நான் வந்து அண்ணே, முதல்ல உள்ளே வந்து உட்காரப்பா. பெல்பாட்டமும் தொள தொளப்பான பேண்டும் அகலமாக காட்டினாலும் அதற்குள் நோஞ்சானாய் ஒட்டிக் கிடந்த அந்த இளைஞனை அடையாளம் காண்பது போல் மயில்நாதன் நோட்டமிட்டார். இலக்கிய ரசிகனோ அல்லது சிபாரிசுக்கு வந்த உறவுக்காரனோ? இவரைப் போலவே அந்த இளைஞனும் அவர் தன்னை பார்க்காத போது பார்த்தான். எழுத்தாளர்களுக்கு இருப்பதாக கூறப்படும் வீட்டுக் கூரையை மேயும் கண்களோ மோவாயை தடவும் கைகளோ இல்லாமல் இயல்பான கண்களோடு இயற்கையான கையசைப்போடு வள்ளிக்கண்ணனைப் போல சர்வசாதாரணமாக இருந்த அவரை பார்த்ததும் அவன் மனம் குதி போட்டது. இயக்குனர் அரூபஸ்வரூபனிடம் நீ கில்லேடிடா என்று நல்ல பேர் வாங்கிடலாம். அவர் இவருக்கு கொடுக்கத் தயாராயிருக்கும் 10,000 ரூபாய் அட்வான்ஸை 5,000 குறைத்து ஆசாமிய கோழியை அமுக்குவது மாதிரி அமுக்கிவிடலாம். நான் வந்துன்னே, முதல்ல காஃபி குடிங்க, சூடு ஆறிடும். தாய்மை குரலோடு தட்டில் உள்ள காஃபி டம்பளர்களை கணவனும் அவனும் எடுத்துக்கொள்வதற்கு வசதியாக இருவர் பக்கமும் லேசாய் குனிந்து நகர்ந்த அந்த அம்மாவை பார்த்ததும் காப்பி டம்பளரில் அவன் கண்ணீர் துளி விழப்போவது போல் இருந்தது. எத்தனையோ சினிமாக்காரர்கள் வீட்டு வாசற்படிகளில் கால் சீட் பிச்சைக்காக மணிக்கணக்கில் காத்துக் கிடந்தவன். அப்போதெல்லாம் இவனை வரவேற்பு அறைக்குள் வரவழைத்து இவன் முன்னாலேயே சிக்கன் 65 துண்டுகளை கடித்த வாயோடு இவனிடம் நிமிடக்கணக்கில் பேசி எச்சில் பொங்க அனுப்பப்பட்டவன். ஆனால் இந்த வீட்டிலோ அந்த இளைஞன் தன் திட்டத்தை மாற்றிக்கொண்டான். 10,000 ரூபாய் முன் பணத்தை இயக்குனரிடம் வாதாடி 15,000 கூட்டிக் கொடுக்க வேண்டும். தம்பி, என்ன விஷயமா? என் பெயர் கலிங்கன். நீங்க எழுதின நாவல் இருக்குதே பங்க மனிதன், அதை எங்க இயக்குனர் அரூப சொரூபன் படமாக்குவது என்று தீர்மானிச்சிட்டாரு. ஹோட்டல் வாஞ்சியில் ரூம் போட்டு உங்களுக்காகவே காத்திருக்கார். புறப்படுங்கண்ணே. பங்க மனிதன் நாவலையும் கொண்டு வாங்கண்ணே. தம்பி, நீ தப்பா நினைச்சாலும் நான் சொல்லித்தான் ஆகணும். முதல்ல ஒரு எழுத்தாளன் கிட்ட வரும்போது நாவலை படிக்காட்டாலும் அதோட பேரையாவது ஞாபகம் வச்சுக்கணும். நான் எழுதியது மனித பங்கம்.
கோபப்படாதீங்கன்னே. ஏகப்பட்ட நாவல் படிக்கோமா, மேடையிலும் டிவியிலையும் பல பல நாடகத்தை பாக்கோமா. அதனால சில சமயம் ஒரு கதை இன்னொரு டைட்டிலுக்கு போயிடுது. சினிமாக்காரங்க அதிகமா படிக்க மாட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். தப்புன்னே தப்பு. நாங்க பார்க்காத நாடகங்கள் இல்ல, படிக்காத நாவல்கள் இல்ல. ஆனா உண்மைய ஒத்துக்கிறேன். பொழுதுபோக்கிற்காக நாடகம் பார்க்கல, ரசனைக்காக நாவல் படிக்கல. எல்லாம் உல்டாவுக்கும் சொருகிறதுக்கும் தான். அப்படின்னா ஐயோ அண்ணே, நீங்க ரொம்ப துழாவுறீங்க. இருந்தாலும் சொல்றேன், ஒரு நாவலை படிக்கும், அதுல ஒரு வித்தியாசமான மாமனார் கேரக்டர் வருதுன்னு வச்சுக்கோங்க. அத சினிமாவிலே மாமியார் கேரக்டரா ஆக்கிடுவோம். நீங்க எழுதின உரையாடல்களை லேசா மாற்றி வசனங்களா ஆக்கிடுவோம். இதுக்கு பேரு உல்டா. இதே மாதிரி நாடகத்திலேயோ இல்லன்னா வார பத்திரிகையிலோ வருகிற ஜோக்குகளை படத்துல அங்கங்க காட்சியா காட்டிடுவோம். இதுக்கு பேரு சொருகிறது. உல்டாவுக்கும் சொருகிறதுக்கும் பலரை வேலையில வச்சிருக்கோம். உங்களால எங்களை ஒண்ணும் செய்ய முடியாது. அந்த இளைஞன் கண்ணை சிமிட்டினான். மறைமுகமாக எச்சரிக்கை விடுகிறானோ என்னவோ. மயில்நாதனுக்கு கோபம் புரையேறியது. அவனைக் கூட ஒரு எதிரியை பார்ப்பது போல் பார்த்தார். துடித்த உதடுகளை துண்டை வைத்து மூடிக்கொண்டே மனதை திறந்து பார்த்தார். ஒரு சில திரைப்படங்களை பார்த்திருக்கிறார். அவை தமது நாவல்களின் சாயலில் இருப்பதைக் கண்டிருக்கிறார். அவற்றின் வசனங்கள் கூட தனது நாவல் உரையாடல்கள் உயிர்ப்பில் இருப்பதை கேட்டிருக்கிறார். அப்போதெல்லாம் கலையும் கற்பனையும் காற்று மாதிரி எல்லோருக்கும் பொதுவானதுதானே என்று தன்னை தானே சமாதானப்படுத்திக் கொண்டிருக்கிறார். ஆனால் இப்போதுதான் புரியுது, இவனுவ கலைஞர்கள் இல்ல, கொலைஞர்கள், கயவாளிகள், சிறையில் திணிக்க முடியாத கொள்ளைக்காரர்கள். மயில்நாதன் சினிமாக்காரர்களை முணுமுணுத்து திட்டியபோது அவன் அவசரப்படுத்தினான். புறப்படுங்கண்ணே, இயக்குனர் செம்மல் அரூப சொரூபன் 10,000 ரூபாய் அட்வான்ஸ் பணத்தோடு காத்திருக்கிறார். முதல்ல உங்க இயக்குனர் எடுத்த படங்களோட பெயர்களை சொல்லு பார்க்கலாம். என்னண்ணே நீங்க? அவரு நாடறிந்த பேர் வழியாச்சே. வாடா வாத்தியாரே, போடா போக்ரி, ராத்திரி வேள பூஜை, சவாலடா சவால், இப்படி எல்லாமே 100 நாள் தாண்டின படங்கள் எடுத்தவரு. இதனாலேயே கலைமாமணி பட்டம் வாங்கினாரு. உங்க நாவல படமாக்கி பத்மஸ்ரீ பட்டம் வாங்க போறாரு. புறப்படுங்கண்ணே. உங்களுக்கும் எனக்கும் சரிப்படாதுப்பா, நீ புறப்படலாம். நீங்க நினைக்கிற மாதிரி உங்க நாவலை எடுக்க மாட்டாருன்னே, கலைப்படமா எடுக்க போறாரு. நேஷனல் அவார்டுக்கு குறி வச்சிருக்காரு. ஒரு வாரம் டைம் கொடு, யோசிச்சு சொல்றேன். கொஞ்சம் வர்றீங்களா? அந்த இளைஞன் நாற்காலியில் இடித்து வைத்த புலியாய் இன்னமும் இருந்தபோது மயில்நாதன் சமையலறைக்குள் போனார். அந்தம்மா கைகளை உதறினார். குக்கர் சூட்டில் கைப்பட்டது நிசந்தான். ஆனால் அதற்காக மட்டும் இப்படி உதறி இருக்க மாட்டாள். அவரை பார்த்ததும் எந்த உள்நோக்கமும் இல்லாமல் தன் பாட்டுக்கு சொல்வது போல் சொன்னாள்.
உங்க தங்கைக்கு இது தலை தீபாவளி. நாம தான் அவளுக்கு அப்பா அம்மா. +2 படிச்சது போதும்னு நிறுத்திட்டீங்களே. நம்ம வீட்டு எரும மாடு அவள் குதியாய் குதிக்கிறாள். கம்ப்யூட்டர் கோர்ஸ்லயாவது சேர்க்கணுமாம். இந்த வீட்டு நிலைமையத்தான் சொல்றேன். உங்க தீபாவளி மலர் கதைகளுக்கு வரப்போற அன்பளிப்பு பணம் இந்த செலவுல 20ல ஒரு பங்குக்கு கூட தேராது. கதை எழுதுற சமயத்துல 8000 ரூபாய் பணத்தை புரட்டுங்கன்னு தான் சொல்ல வரேன். இல்லாட்டால் நாத்தனார் கொடுமைன்னு தான் என்ன சொல்லுவாங்க. நான் பேசுறத கேட்க வேண்டியது உங்க உரிமையா இல்லாட்டாலும் சொல்ல வேண்டியது என் கடமை. அந்தம்மா ஒரு ஈய பாத்திரத்தை எவர் சில்வர் அகப்பையால் இடித்த போது மயில்நாதன் மோவாயை தடவியபடியே வெளியே வந்தார். சமையலறைக்குள் தன்னை சிறுமைப்படுத்துவதாக நினைத்துப் பொங்கிய கோபம் அவள் மீது அனுதாபமாகவும் அங்கே ஏற்பட்ட சுய இரக்கம் இப்போது சுய கோபமாகவும் மாறின. ஒரு நல்ல நாவலாசிரியர் என்ற முறையில் அந்தம்மாவை அவளுடைய தளத்திலேயே நிறுத்தி பார்த்தார். அவள் சொன்னது நியாயமாகவே பட்டது. அவள் இறுதியாகச் சொன்ன வார்த்தைகளில் மிளிர்ந்த இலக்கிய நயம் அவர் உதடுகளில் ஒரு வெள்ளைக் கோட்டை போட்டது. கலிங்கன் தன்னை பார்த்து சிநேகிதமாய்ச் சிரித்த எழுத்தாளர் மயில்நாதனை புரிந்து கொண்டான். அவர் கையை பிடித்துக் கொண்டு ஆனந்தமாக கூவினான். ஏக்கா, போயிட்டு வாரோம், புறப்படுங்கண்ணே. அந்த நட்சத்திர ஹோட்டலில் 3வது மாடிக்குப் போய் 6வது அறையில் நுழைந்தார்கள். அந்த எண்தான் ராசியான எண்ணாம். 6 3 9. வெற்றி, வெற்றி. கலிங்கன்தான் இப்படி அவர் காதை கடித்தான். ஆனால் மயில்நாதனோ பல்லை கடித்தார். அழகை அசிங்கமாக்க முடியும் என்பதற்கு அந்த அறையே ஒரு அத்தாட்சி. அங்குமிங்குமாய் பாட்டில்கள் குப்புறவும் நெடுஞ்சான் கிடையாகவும் கிடந்தன. எச்சில் பொருட்கள் எங்கும் நிரம்பி அந்த அறையே ஒரு குப்பை தொட்டி போல் தோன்றியது. ஒரு வாலிபன் நாற்காலியில் உட்கார்ந்து காகிதம் காகிதமாய் எழுதுவதும் எழுதியதை கிழிப்பதுமாக இருந்தான். இவரது வருகையை அங்கீகரித்து ஏறிட்டு கூட பார்க்கவில்லை. வால்டேர், ரூசோ கூட இப்படி வேக வேகமாய் எழுதியிருக்க மாட்டார்கள். உலகையே தலைகீழாக மாற்றப்போகிற வேகம். கலிங்கனிடம் விசாரித்தால் அவன் இரட்டை அர்த்த வசனங்களை எழுதிக் கொண்டிருக்கிறானாம். கவுண்டமணியிடம் இருந்த பசக்காமெடி ஸ்டாக் தீர்ந்துவிட்டதாம். இன்னொருத்தன் இரட்டை கட்டிலின் இடைவெளிக்கிடையே இருபக்கமும் கால் கைகளை பரப்பி குப்புறக் கிடந்தான். சிவப்பு லுங்கி கட்டியிருக்கானோ? இல்லை, இல்லை. பிட்டத்தில் ஒரு துண்டு, மற்றபடி அம்மணம். ஒரு கட்டில் பெட்டில் சின்ன சின்ன வளையல் துண்டுகள். மயில்நாதன் இப்போது மனைவியை மனதிற்குள் திட்டிக் கொண்டே அவளை கலிங்கன் வடிவில் பார்த்து கிட்டத்தட்ட கத்தினார். இவர்தான் உங்க டைரக்டரா? இந்த ரூம்ல தான் டிஸ்கஷனா? வெளியில போகப் போனவரை சுண்டி பிடித்தபடியே கலிங்கன் மன்றாடினான். இல்லன்னே இல்ல, இவர் அசோசியேட் டைரக்டர் அன்புவேந்தன். நைட்ல ஒரே ஒர்க்கு, அதனால தூங்குறார். ஏண்டா எழுதி கிழிச்சான்? டைரக்டர் ரூம்ல இருக்காராடா? என்ன டிஸ்டர்ப் பண்ணாத. எழுத்தாளர் மயில்நாதன் வந்திருக்காரு. அதுக்கு என்ன இப்போ? மூட கெடுக்காத. இயக்குனர் அரூப சொரூப அண்ணன் எப்ப வேணும்னாலும் எந்த நேரத்திலையும் வருவாரு. இதுக்கு மேல தொணக்காதே. மயில்நாதனுக்கு பற்றி எரிந்தது. எழுத்தாளனாக மதிக்காட்டியும் ஒரு மனிதனாக கூட அங்கீகரிக்காத அந்த பசக் காமெடி எழுத்தாளனை பார்க்கவே பிடிக்காமல் வெளியேறப் போனார்.
அதற்குள் ஒரு டெலிபோன். தூங்குவது போல் குப்புறக் கிடந்தவன் பாம்பு மாதிரி தலையை தூக்கிக் கொண்டே டெலிபோனை எடுத்தான். பிறகு அலறியடித்து முகத்தை கழுவாமல் ஒரு டம்பளரில் இருந்த தண்ணீரையோ அல்லது விஸ்கியையோ கைகளில் அப்பி கண்களைத் துடைத்துக் கொண்டு பீரோவில் தொங்கிய பேண்டை போட்டுக்கொண்டே கலிங்கனிடம் பேசினான். மயில்நாதன் என்ற ஒருவர் அங்கு இருப்பது அவன் கவனத்தை கவரவில்லை. நடிப்புப் புயல் சந்திரபிம்மன் கீழே காட்டேஜ்ல தங்கியிருக்காராம். அடடே, இங்க எதுக்கு வந்தார்? நான் கேள்விப்பட்டது சரியாத்தான் இருக்கு. நேற்று ரசிகைகள் படையெடுப்பால் அவருக்கும் அவர் பெண்டாட்டிக்கும் அடிதடியாம். சரி, இந்த கதை நமக்கு எதுக்கு? நம்ம இயக்குனர் அங்கே இருக்காரு. நாம இவர, உங்க பேர் என்னங்க? என்னப்பா இவர் ஊமையா? இவரை கூட்டிக்கிட்டு அங்கே போகணுமா? அங்கேதான ஸ்டோரி டிஸ்கஷன். சந்திரபிம்மனுக்கு மூடு சரியில்லாத டைம்ல எதுக்கு டிஸ்கஷன்? உனக்கு அறிவிருக்காடா கலிங்கா? இத்தனை நாள் சினிமா உலகத்துல குப்பை கொட்டி என்னடா பிரயோசனம்? நம்ம நடிகர்களுக்கு பெண்டாட்டிகளோட இல்லாத போதுதாண்டா மூடே வரும். நடிகைகளுக்கும் அடுத்தவள்கள் புருஷங்க மேலதான ஆசையே வரும். முட்டாள், சரியான முட்டாள். சரி சரி, புறப்படு எழுத்தாளரே, புறப்படுங்க. மயில்நாதன் பல்லை கடித்து பொறுமையை கடித்தார். அந்த அசோசியேட் டைரக்டரின் டோன் தன்னை கிண்டலடிப்பது போல் இருந்தது. என்ன செய்வது? பேய்க்கு வாழ்க்கைப்பட்டால் புளிய மரத்துல தான் ஏறணுமாம். அதோட இவனை வச்சு இயக்குனர் அரூபசுரூபனை எடை போடக்கூடாதுதான். மயில்நாதன் தன்னை பற்றி கவலைப்படாமல் போய்க் கொண்டிருந்தவர்கள் பின்னால் எக்கி எக்கி நடந்தார். அவர்களோடு லிப்டில் ஏறி கீழ்நோக்கி இறங்கி அந்த நட்சத்திர ஹோட்டலின் பின்பக்கம் தலைமறைவாய் உள்ள காட்டேஜ் வந்தார். வாசலிலேயே ஒரு துவாரபாலகன். கலிங்கனும் அன்புவேந்தனும் அவனிடம் மன்றாட வேண்டியது ஏற்பட்டது. அப்போது கூட அவர்களோடு இவர் நுழையப் போன போது கதவை மூடப்போனான். கலிங்கன்தான் இவர் கையை பிடித்து உள்ளே கடத்திக் கொண்டு போனான். பூலோக சொர்க்கம் என்பார்களே, அப்படிப்பட்ட வரவேற்பு அறை. கால்களை உள்வாங்கும் தரை கம்பளம், கண்களை வெளிவாங்கும் சுவர் ஓவியங்கள், வெல்வெட் சோபா செட் இருக்கைகள், செயற்கை பிரபஞ்சம் சிருஷ்டிக்கப்பட்டது போன்ற சூரிய பல்பு, கூடவே நட்சத்திர மினி பல்புகள் எரிந்தனவோ இல்லையோ எரிவது போல் தோற்றம் காட்டின. என்றாலும் உள்ளறை கதவு அவர்களை வழிமறிப்பது போல் சாற்றிக் கிடந்தது. கலிங்கனுக்கோ அன்பு வேந்தனுக்கோ உள்ளே போக பயம். பல தடவை வசமாக வாங்கிக் கட்டியவர்கள். போதாகுறைக்கு இவர்கள் போக முடியாத அளவில் ஒரு பெண்ணின் சினுங்கல் சிரிப்பு, PS Veerappa பாணியில் சிரிப்புகள், அப்புறம் அழுவது போன்ற உருக்கமான குரல்கள், ரகசியம் பேசுவது போன்ற முணுமுணுப்பு, இதை அடுத்து அடாதடியான மேஜை தட்டல்கள், அப்புறம் வசவுகள், பிறகு வாழ்த்துக்கள், இதற்கும் பிறகு ஒரே மயான அமைதி. மீண்டும் அந்த அமைதியை கிழிக்கும் பூகம்ப சிரிப்புகள். மயில்நாதன் மற்றவர்கள் நின்றபோது ஒரு சோஃபா துண்டில் உட்கார்ந்தார். கதவு திறக்கப்படும் திறக்கப்படும் என்று காத்திருந்தார். நிமிடக்கணக்கில் நினைப்பு போனதால் மணிகள் சுவடு தெரியாமல் போயின. ஆனாலும் தன்னை சமாதானப்படுத்தி குப்புற விழப்போன சுயமரியாதையை தூக்கி பிடித்துக் கொண்டார்.
ஒருவேளை இவர்கள் வந்திருப்பது அவர்களுக்கு தெரியுமோ என்னமோ? மயில்நாதன் கலிங்கனின் காதை கடித்தார். அவனை அந்த கதவு பக்கமாக தள்ளிவிட்டார். அவனோ கதவை திறக்கப் போவதும் அன்புவேந்தன் முறைத்த முறைப்பில் திறக்கப்போன கைகளை இழுத்துக் கொள்வதுமாக இருந்தான். ஒரு தடவை கதவை திறந்துவிட்டு அங்கே என்ன கண்டானோ உடனடியாய் மூடிவிட்டான். என்ன செய்யலாம் என்பது போல் அன்புவேந்தனின் அருகே போனான். அவனோ இவன் காதில், போயும் போயும் இந்த மெண்டல் தானடா உனக்கு கிடைத்தான் என்று மயில்நாதனை பார்த்து முணுமுணுப்பது போல் இருந்தது. மயில்நாதனுக்கும் இது புரிந்திருக்க வேண்டும். அதற்கு மேல் அங்கிருக்க அவருக்கு பிடிக்கவில்லை. இதற்கு மேல் இருப்பது தன்னையே அடமானம் வைப்பது போல. அவர் எழுந்து அறையில் குறுக்கும் நெடுக்குமாய் நடந்து ஒரு முடிவுக்கு வந்தவராய் வெளிக்கதவை திறந்து வெளியேறப் போன போது திடீரென்று தாமரை பூ வடிவமைப்புகள் பதிக்கப்பட்ட தேக்கு கதவு திறந்தது. நடிப்பு புயல் சந்திரபிம்மனும் இயக்குனர் செம்மல் அரூபசொரூபனும் வெளிப்பட்டதும் கதவு மீண்டும் பூட்டிக் கொண்டது. நடிப்பு புயலுக்கு 35 வயதிருக்கும். கைத்துப்பாக்கி போட்ட டிசைன் சட்டை போட்டிருந்தார். ஒப்புக்கு சட்டையின் நடுப்பக்கம் மட்டும் பட்டன் மாட்டப்பட்டிருந்தது. மற்றபடி நிர்வாணமான மார்பு. சினிமாவில் தெரியும் உருண்டையான மார்பு இங்கே தட்டையாக தெரிந்தது. ஆனாலும் 27 பவுன் டாலர் சங்கிலி டாலடித்தது. களையான முகம், அசட்டையான பார்வை. அவர் பக்கத்தில் டைட் பேண்ட் போட்டு அதற்குள் பனியன் சட்டையை இன் செய்து பூனைக்குட்டி மாதிரி நின்ற அரூப சொரூபன் எழுத்தாளர் மயில்நாதனை தனக்கு தெரியும் என்பது போல் லேசாய் சிரித்தார். எல்லோரும் உட்கார்ந்தார்கள். கலிங்கனையும் அன்புவேந்தனையும் தவிர. அரூப சொரூபன் துருத்திக் கொண்டிருந்த பேண்ட் பையை மெலிதாக்கி ஒரு கத்தை நோட்டை எடுத்தார். பிறகு நடிப்பு புயலிடம் பயபக்தியோடு நீட்டி, உங்க கையால இதை எழுத்தாளர்கிட்ட கொடுங்கண்ணே என்றார். நடிப்பு புயல் அதை வாங்கி மயில்நாதனை பார்த்து ஒரு சினிமா சிரிப்பு சிந்திவிட்டு அதை நீட்டினார். மயில்நாதனும் அதை மரியாதையாக எழுந்து வாங்கிக் கொண்டார். வாங்கிய வேகத்திலேயே வீட்டு லோகத்தில் மூழ்கினார். இந்த பணம் மனைவியை அவரை முத்தமிட வைக்கும். மகளை நன்றியோடு பார்க்க வைக்கவில்லை, ஆனாலும் அவளை சமரசமாக நோக்க வைக்கும். தங்கையை அவரது கரங்களில் அவள் கண்களை ஒற்ற வைக்கும். மாப்பிள்ளையை இவரை சமந்தஸ்தில் பார்க்க வைக்கும். ஐயையோ, நான் ரொம்ப ரொம்ப சுயநலக்காரனாய் போயிட்டேனே. வாச்சாத்தி வழக்கு நிதிக்கு பாதி பணத்தை கொடுத்திடணும். இயக்குனர் அரூபஸ்வரூபன் மயில்நாதனை அவரது வீட்டு லோகத்திலிருந்து தனது சினிமா லோகத்திற்கு கொண்டு வந்தார். நம்ம தலைவர் நடிப்பு புயல் உங்ககிட்ட கதை கேட்கணும் முன்னே இன்றைக்கு கொடுத்த கால் சீட்டை கேன்சல் பண்ணிட்டார். அவர்கிட்ட கதையை சொல்லுங்க. மயில்நாதனுக்கு சங்கடமாக இருந்தது. அலுவலகத்தில் கூட மேலதிகாரிகளிடம் தனது நூல்களை கொடுத்தது கிடையாது. அப்படி கொடுப்பது தானே தனது படைப்பை கொச்சைப்படுத்துவதாகவும் என்று நினைப்பவர். இருந்தாலும் இப்போது வேறு வழியின்றி கதையைச் சொல்லத் துவங்கினார். மயில்நாதன் கதை சொல்லப்போன போது அவருக்கு மாரடைத்தது. வார்த்தைகள் வரவில்லை. இதற்குள் நடிப்பு புயல் பாசம் பொங்க கேட்டார். கிளைமாக்ஸ மட்டும் சொல்லுங்க போதும். மயிலுக்கு சூடு வந்தது.
நான் கதையைச் சொல்றேன், நீங்களே எது கிளைமாக்ஸ் என்பதை தீர்மானியுங்க. ஏன்னா எனக்கு அதை பத்தியெல்லாம் தெரியாது. ஆனாலும் இந்த மனித பங்கம் என்கிற நாவல் ஒரு கற்பனை கதையல்ல. பெரியார் மாவட்டத்தில் வாச்சாத்தி என்ற மலை கிராமத்தில் நடந்த அட்டுழியங்களை நடிப்பு புயல் தனது தங்கச்சங்கிலி டாலரை தூக்கி தூக்கி போட்டு பிடித்தபடியே இடைமறித்தார். இந்தாப்பா அரூபா வாச்சாத்தி, அருமையான பெயர். நம்ம புதுமுக கதாநாயகிக்கு இந்த பெயரையே வச்சிடு. எழுத்தாளரே, நீங்க கண்டினியூ பண்ணுங்க. மயில்நாதன் எரிச்சலோடு தொடர்ந்தார். பொதுவாக மலைக்கிராம மக்கள் என்றாலே எல்லோருக்கும் இளக்காரம். ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை முதலாளிகள் வளைத்துப் போட்டிருக்கும் போது இந்த அப்பாவி மக்களுக்கு சாகும்போதுதான் நாலடி சொந்தம். வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுவது போல இவர்கள் உயிர் வாழ்வது வரைக்கும் சித்திரவதைக்கு உள்ளாகிறார்கள். இப்படித்தான் பெரியார் மாவட்டத்தில் வாச்சாத்தி என்ற மலைக்கிராமத்தின் மீது ஒரு கொடுமை கொடூரமாக படையெடுத்தது. பெரிய பெரிய முதலாளிகள் வனத்துறை அதிகாரிகளின் ஒத்துழைப்புடன் சந்தன மரங்களையும் தேக்கு மரங்களையும் கண்ட துண்டமாக வெட்டும்போது அந்த துண்டுகளை தலைகளில் ஏற்றி இறக்கும் எடுபிடிகளாக தாங்கள் இருக்கப் போவதில்லை என்று இந்த மலைக்கிராம மக்கள் பிரகடனப்படுத்திவிட்டார்கள். அவ்வளவுதான். கள்ளச்சாராயம் காய்ச்சுகிறவன் அதை நிறுத்தினால் அவனுக்கு என்ன கிடைக்குமோ அதைவிட அதிகமாகவே இவர்களுக்கு கிடைத்தது. 1992ஆம் ஆண்டு ஜூன் மாதம் கொள்ளைக்கார முதலாளிகளின் தூண்டுதலோடு வனத்துறை காவலர்கள் ஆயுதபாணியாக படையெடுத்து இந்த அப்பாவி வாச்சாத்தி கிராமத்திற்குள் நுழைந்தார்கள். 3 நாள் முகாமிட்டு கிராமத்து ஆடவர்களை துரத்தியடித்தார்கள். எந்த குற்றத்திற்கு இந்த மக்கள் உள்ளாக விரும்பவில்லையோ அந்த குற்றத்தையே சுமத்தி, அதாவது இந்த மலைக்கிராம மக்கள் சந்தனக்கட்டைகளை வெட்டி கடத்தி மண்ணுக்குள் பதுக்கி வைத்திருப்பதாக குற்றம் சாட்டி இவர்களை மண்ணாக்கினார்கள். இந்த கிராமத்தில் 18 பெண்களை கற்பழித்தார்கள். மயில்நாதன் அந்த காட்சியை காண விரும்பாதவர் போல் கண்களை மூடினார். பேச்சுக்கு வாய் தடங்கலாகியது. இவரையே குணச்சித்திர பாத்திரமாக போட்டுவிடலாமா என்று அரூபசொருபன் நடிப்பு புயலிடம் கிசுகிசுத்தான். இதற்குள் மயில்நாதன் தன்னை சுதாரித்துக் கொண்டு மீண்டும் தொடர்ந்தார். இந்த அப்பாவி மக்கள் தங்களுக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகளை வெளியே சொன்னால் மேலும் விபரீதம் நடக்கலாம் என்று அஞ்சி ஒடுங்கி அலைக்கழிந்த போது மார்க்சிஸ்ட் செயலாளர் தோழர் நல்லசிவன் இந்த கொடுமையை நாடாளுமன்றத்தில் எழுப்பினார். பயனில்லாமல் போகவே மனம் தளராமல் உச்ச நீதிமன்றம் போனார். இந்த கொடுமையை சிபிஐ விசாரிக்க வேண்டுமென்று ஒரு தீர்ப்பை வென்றெடுத்தார். இந்த தீர்ப்பின் செயலாக்கம் இன்னும் தள்ளி போடப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. ஆனாலும் நெருப்பை மூடி வைக்க முடியாது. ஏழைகள் தீக்குச்சி மாதிரி எந்த பெட்டிக்குள் அடைக்கலமாக இருக்கின்றனவோ அந்த தீக்குச்சிகள் ஒரு நாள் அந்த பெட்டியிலேயே உரசும் கட்டம் வரும். இந்த எதிர்கால கட்டத்தை பற்றியும் எலிகளாய் பதுங்கிய இந்த மண்மக்களான இந்த மலைமக்கள் எப்படி புலிகளாக உருமாறுகிறார்கள் என்பதையும் என் நாவலில். நடிப்பு புயல் மயில்நாதனின் கதை பேச்சுக்கு ஒரு முற்றுப்புள்ளி போடாமல் ஒரு கமா போட்டது போல் இடைமறித்தார்.
இந்தாடா கலிங்கா, என் வீட்ல போய் அவளோட மூடு எப்படி இருக்குன்னு பாத்துட்டு வா. நான் எங்க இருக்கேன்னு அதுகிட்டே கேளு. அப்படியே நடிகை வேதியாவுக்கு ஃபோன் போட்டு இங்க வர சொல்லு. சாரி எழுத்தாளரே, கண்டினியூ பண்ணுங்க. அப்போ உங்க கிளைமாக்ஸ் தான் என்ன? இது ஒரே ஒரு ஊர்ல ஒரே ஒரு ராஜா கதை இல்லைங்க. இந்த மக்களோட பழக்க வழக்கங்கள், ஆட்டுக்குட்டியான அவர்களை எப்படி அரசாங்க ஓநாய்கள் வழிமறிக்கின்றன, எப்படி இவர்களது பெண்டுகள் பங்கப்படுத்தப்படுகிறார்கள், எப்படி சமூக பிரக்ஞை உள்ளவர்களின் உதவியோடு இந்த மக்கள் போராடத் தயாராகிறார்கள் என்று படிப்படியாய் காட்டியிருக்கேன். இந்த மக்களை இவர்களுக்கே அடையாளம் காட்டும் 5-6 தோழர்களில் ஒருவராக நீங்க நடிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு. இப்ப கூட பாருங்க. கற்பழிக்கப்பட்ட பெண்கள் குற்றவாளிகளை அடையாளம் காட்டுவதற்கு வசதியா இவர்கள் கண்முன்னால் வனத்துறை காவலர்களை அணிவகுப்பாய் காட்ட வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஆனாலும் 4 முறை திட்டமிட்டாலும் அணிவகுப்பு நடக்கவில்லை. அணிவகுப்பு நீதிபதியின் உயிருக்கே ஆபத்து வந்திருக்கு. கற்பழிக்கப்பட்ட பெண்கள் மிரட்டப்படுகிறார்கள். இந்த கிராமத்தை ஆட்சி செய்யும் வட்டாட்சி அலுவலகத்தில் நான் யூடிசியாக இருந்தேன். மலை மக்களோடு நான் உறவு கொண்டிருக்கிற ஒரே காரணத்திற்காக என்னை சென்னைக்கு மாத்தியிருக்காங்க. என் கண் முன்னால நடந்த அட்டுழியங்களைத்தான் எந்த பாசாங்கும் இல்லாமல் எழுதியிருக்கேன். இது நாவலா கட்டுரையா என்பது பற்றி எனக்கு கவலை இல்லை. இந்த மாதிரி அக்கிரமங்களுக்கு முடிவு கட்ட நம்மோட திரைப்படம் ஒரு துவக்கமாய் இருக்க வேண்டும். நடிப்பு புயல் எழுத்தாளரை பார்க்காமல் நாற்காலியின் பின்பக்கம் தலையை தொங்கப் போட்டார். பிறகு 2 கைகளையும் சேர்த்து சேர்த்து தட்டினார். உதடுகளை பிதுக்கினார். ஒரு சிகரெட்டை எடுத்து பற்ற வைத்தபடியே இயக்குனர் அரூபசொருபனை ஒரு மாதிரி பார்த்தார். அதை புரிந்து கொண்ட கலைமாமணி அரூபசொருபன் அவரை ஆற்றுப்படுத்தினார். இதுல கதை இல்லையேன்னு நினைக்காதீங்க தலைவரே. கற்பழிக்கப்பட்ட 18 பொண்ணுகளையும் எப்படி கதாநாயகியா காட்ட முடியும்னு நீங்க நினைக்கிறது எனக்கு புரியுது தலைவரே. எப்படின்னு கேக்குறீங்களா? இதுக்கு பேர் தான் வேவ்லென்த்துங்கிறது. ஆனால் திரைக்கதை அமைக்க போறது உங்களோட அடிமை சொரூபன். திரைக்கதையை சொல்றேன் கேளுங்க. இந்த மலைமக்களுக்கு சேவை செய்யறதுக்காக ஒரு அறிவு பவி பொண்ணு அந்த கிராமத்துக்கு போறாள். டில்லியிலிருந்து போறாள். கட் பண்றோம். அப்புறம் அவளுக்கும் எஸ்டேட் முதலாளியான உங்களுக்கும் மோதல் உருவாகி அதுவே காதலாகுது. டூயட் பாடுறீங்க, துள்ளி குதிக்கிறீங்க, அள்ளி அணைக்கிறீங்க. Cut cut. ஒரு நாள் உங்க காதலி தலைவிரி கோலமாய் கன்னத்துல ரத்தக்கீரலோட உங்க கிட்ட வர்றாள். விக்கிறாள், விம்முறாள், படபடக்கிறாள், அழுகிறாள். உங்க மேல அப்படியே சாய்கிறாள். நீங்க படபடத்து துடிதுடித்து காரணம் கேக்குறீங்க. கட் பண்றோம். அப்புறம் பிளாஷ்பேக். அண்டை மாநில முரடர்கள் இந்த கிராமத்துக்கு வந்து அப்பாவி பெண்களை கற்பழிக்கிறாங்க. அவர்களோடு அவர்களாய் உங்க காதலியும் கற்பழிக்கப்படுகிறாள். கட். நீங்க கோபாவேசம் கொள்றீங்க. அந்த கிராமத்துக்கு போறீங்க. அந்த அப்பாவி மக்கள் பட்டபாட்ட சொன்னவுடன் ஆவேசி ஆகிறீங்க. கட். கற்பழிக்கப்பட்ட பெண்களில் ஒருத்தியையும் உங்க அறிவு ஜீவி காதலியையும் கூட்டிக்கிட்டு அடுத்த மாநில காட்டுக்கு போலங்க. கற்பழித்த கயவர்களை கண்டுபிடித்து ஒவ்வொருத்தன் தலையையா வெட்டுறீங்க. வெட்டின தலைகளை கழுத்துல மாலையா போடுறீங்க. கட் பண்றோம். கிராமத்துக்கு வாரீங்க. இந்த மாலை தலைகளோட ஊழி நடனமாடுறீங்க.
உடனே கிராமத்து மக்கள் உங்க காலில விழுறாங்க. எப்படின்னே கதை. நடிப்பு புயல் கன்னங்களை ஒப்பி யோசித்த போது அசோசியேட் டைரக்டரான அன்பு வேந்தன் முந்திரி கொட்டையானான். இந்த இயக்குனருக்கு இந்த திரைக்கதையை சொன்னவனே இவன். இருக்காதா கோபம்? இவனும் பேசினான். இதுல கதை முழுதும் ஒரு சென்டிமெண்ட்டை வச்சிருக்கோம் தலைவரே. காதலியோடும் கற்பழிக்கப்பட்ட பெண்ணோடும் நீங்க காட்டுக்கு போலங்களா? அங்கே கற்பழிக்கப்பட்ட பெண்ணுக்கும் உங்க மீது காதல் வந்துடுது. இதனால அவளுக்கும் உங்க காதலிக்கும் கூட மோதல் வருது. நீங்க காதலியை வழக்கப்படி அணைக்காமல் விலகி போறீங்க. இதுக்கு கற்பழிக்கப்பட்ட அந்த பெண்தான் காரணம்னு காதலி நினைக்கிறாள். படம் பாக்கிறவங்களும் நினைக்கிறாங்க. ஆனால் விஷயம் என்னடான்னா, மரணப்படுக்கையில கிடந்த உங்க தாய்க்கு நீங்க ஒரு சத்திய வாக்கு கொடுத்துடுறீங்க. அதாவது கன்னிமை கழியாத ஒரு பெண்ணுக்குத்தான் தாலி கட்ட போறதா சத்தியம் செய்றீங்க. ஆனால் உங்க காதலியோ கற்பழிக்கப்பட்டவள். இதனால் நீங்க காதலுக்கும் சத்தியத்துக்கும் இடையே அல்லாடலங்க. கடைசியில காதலிகிட்டேயும் விஷயத்த சொல்லிடுறீங்க. உடனே அந்த அறிவு ஜீவி காதலி அட்டகாசமாய் சிரிக்கிறாள். உங்களை உசுப்பி விடுவதற்காகவே தான் கற்பழிக்கப்பட்டதாய் பொய் சொன்னதாய் சொல்றாள். இதுக்கு அத்தாட்சியாய் கற்பழிக்கப்பட்ட நாள்ல அவள் டில்லிக்கு ரயிலுல போன டிக்கெட்டை காட்டுறா. நீங்க அப்படியே அவளை அலாக்கா தூக்கி தலையில வச்சு கூத்தாடுறீங்க. கட். இதுதான் கிளைமாக்ஸ். எப்படின்னே தூள் பரப்பிட்ட கண்ணா தூள் பரப்பிட்டே, தலையும் வாலும் புரியாத ஒரு கதையை அழகா மாத்திட்டே. நடிப்பு புயலின் தீர்ப்பு மயில்நாதனைப் போல அரூப சொரூபனுக்கும் ஆத்திரத்தை கொடுத்தது. கடைசியில் இந்த அன்பு வேந்தன் பயல் அவன் புத்தியைக் காட்டிட்டான். தட்டணும், தலையை தட்டணும், தலையெடுக்காதபடி தட்டணும், அதுக்குள் முந்தியடிச்சு பேசணும். யோசிக்காதீங்க தலைவரே, இந்த படத்தை வெள்ளி விழாவுக்கு கொண்டு போக வேண்டியது உங்களோட ஆசீர்வாதத்துல என்னோட பொறுப்பு. இதுல கற்பழிப்பு இருக்கிறதுனால அதுலயும் 18 பேர் கற்பழிக்கப்படுறதால ABC class 3க்கும் ஒரு ரசனை கிடைக்கும். அந்த பெண்கள் கதறும்போது தாய்க்குலம் கண்ணீர் வடிக்கும். அறிவுஜீவி காதலி பேசுற தத்துவங்களை கேட்டுட்டு ஏ கிளாஸ் ஆடியன்கள் சொக்கி போவாங்க. உங்க காதலி கற்பழிக்கப்பட்டாள் என்பது தெரிஞ்சதும் பி கிளாஸ் ரசிகர்கள் தீக்குளிக்க கூட போயிடுவாங்க. அதோட புதுமையாய் ஒரு சண்டை காட்சி செய்ய போறேன். வழுக்கலான பாறையில நீங்க செங்குத்தா நிக்கிறீங்க, முடியாதுதான். ஆனாலும் உங்களுடைய யோக பயிற்சி உங்களை அப்படி நிக்க வைக்குது. அங்கிருந்தபடியே எதிரிகளை கால்களை பின்பக்கமா துரக்கி அவங்க தலைகள்ல கொக்கி போடுறீங்க. இது அபாயகரமான சண்டை. வழக்கமா புக் செய்யற மாதிரி நம்ம பொன்னனைய சண்டை காட்சியில டுப்பா போட்டுடலாம். இந்த சண்டை காட்சிகளை பார்த்துட்டு சி கிளாஸ் ஆடியன்ஸான உங்க தொண்டர்கள் கட் அவுட் வைப்பாங்க, கற்பூரம் கொளுத்துவாங்க. அப்புறம் என்ன, அடுத்த முதலமைச்சர் நீங்க தான். இயக்குனர் செம்மல் அரூபஸ்வரூபன் அன்பு வேந்தனை இருமாப்பாய் முறைத்தபடியே மூச்சுவிட்ட போது நடிப்பு புயல் அப்போதே முதலமைச்சர் ஆகிவிட்டது போல் தலைகள் விழுவதற்கு வசதியாக நிமிர்ந்து உட்கார்ந்து கால்களை நீட்டினார். எழுத்தாளர் மயில்நாதன் எழ முடியாமல் எழுந்தார். கால்கள் தலையை கீழே இழுத்தன.
தலை கால்களை மேலே இழுத்தது. கண்கள் எரிந்தது. காதுகளில் இரைச்சல் கேட்டது. கால் மேல் கால் போட்டு நடந்தார். துறவென்று வந்த ஒத்த வார்த்தையை எச்சிலோடு உள்ளடக்கிக் கொண்டார். சட்டைப்பைக்குள் வைத்த 10,000 ரூபாய் நோட்டு கத்தையை கைகளை கட்டிக்கொண்டு நின்ற அரூப சொரூபனின் கை விளிம்பிற்குள் திணித்துவிட்டு கோபத்தை மெளனமாக்கி வெளியேறினார். திரும்பி பார்த்தால் கண்களுக்கு தீட்டுப்பட்டுவிடும் என்பது போல் கண்கள் கால்களை பார்க்க கால்கள் உடம்பை நகர்த்த அவர் உஷ்ணத்தோடு வெளியேறினார். அந்த உஷ்ணமே நெஞ்சச் சுரப்பை ஆவியாக்கி கண்ணீராய் கொட்டப்போனது. வாச்சாத்தி மக்களுக்காக மனதிற்குள் அழுதவர் இப்போது தமிழகமே ஒரு வாச்சாத்தி ஆகிவிட்டது என்ற எண்ணத்தில் வெளிப்படையாகவே அழுதார்.